Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோம். டெய்லி மகன்யாஸில் ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு புது variety of collection Jothika inspired saree varieties தான். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு golden with pink combination, golden with yellow. இந்த கோல்டனும் இதுவும் கொஞ்சம் டிஃபர் ஆகுதுங்க. இது கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கக்கூடிய கோல்டன் வித் எல்லோ, இது க்ரீன் வித் பிங்க். ஸோ இந்த சாரீலாம் உங்களுக்கு ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ஆயிரத்தி முப்பத்தஞ்சு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ், இது வந்து நைன் நைன்ட்டி ஃபைவ். ஸோ இந்த ரேஞ்சஸ் ஆயிரம் ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நச்சுன்னு நாலு சாரீ பார்த்துடலாம். ஸோ கோல்டன் பேக்ரவுண்டில் பிங்க்கில் வந்து உங்களுக்கு பார்டர் முந்தான ப்ளவுஸ் வரக்கூடிய சாரீ இது தாங்க. முந்தான ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ப்ளவுஸும் உங்களுக்கு நல்லா ஜக்காட் ப்ளவுஸ் கிராண்டாக கொடுத்துருக்காங்க. முந்தானைக்கு மேட்சப் வர மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த அம்பானி சாரீ இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டாக இருந்துச்சுல, ஸோ அந்த மாதிரியான பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஜோதிகா இன்ஸ்பயர்டு சாரீ கலெக்ஷன் தான் இது. ஓகேண்ணே. ஸோ நைன் ஹண்ட்ரட் நைன்ட்டி ஃபைவ்ங்க, கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் இருக்கக்கூடிய ரொம்பவே அழகான ஒரு அம்சமான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த கலர் காம்பினேஷனே ரொம்ப நல்லா இருக்குது, கோல்டன் அண்ட் எல்லோ. ஸோ இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான கோல்டன், அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோல்டன். ஸோ ரெண்டையுமே நம்ம பார்த்துடலாம். செம்மையாக இருக்குது பாருங்கள். இது முந்தான டபுள் சைடு எல்லோ பார்டரு, இது ப்ளவுஸு. ஸோ சூப்பராக இருக்குது. கெட்டணும் அப்படின்னா வந்து நல்லா ராயல் ஃபீல் கொடுக்கும், நல்லா ரிச் லுக்கிங்காக இருக்கும். ஓகேண்ணா. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜோதிகா இன்ஸ்பயர்ட் சாரியில் புதுசாக வந்திருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ மகன்யாஸில் டெய்லி ஒவ்வொன்றா புதுசாக இறக்கிட்டு இருக்காங்க கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் புது வெரைட்டிஸ் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். புதுசாக என்னென்ன வெரைட்டிஸ் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ், நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சாரியோட இமேஜ் சரியாக தெரியிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அதே சாரீ தான், கொஞ்சம் உங்களுக்கு ஷேடு மட்டும் மாறுது. இது வந்து அது கொஞ்சம் பிரைட்டனிங் ஒயிட் மாதிரி இருந்துச்சு உள்ளே உங்களுக்கு. இது ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு கோல்டனில் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாமே நல்லா கோல்டனில் உங்களுக்கு வந்து லுக் கொடுத்துருக்காங்க, டபுள் சைடு எல்லோ பார்டரில். So golden with yellow border இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரீ பேட்டர்ன் ஆஃப் கலெக்ஷன் தான் இது. ஸோ இது ஒரு சாரீ. ஃபைனலாக இந்த பேட்டர்னில் இன்னும் ஒரு கலர் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ நீங்கள் ஆன்லைனில் கூகுள் பே, ஃபோன்பே பண்ணி இந்த சாரீ கலெக்ஷன்ஸை வீட்டில் இருந்தபடியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த saree green and pink combination சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு அழகான ஒரு டிஸ்டம்பர் க்ரீன். இது முந்தான, ஓகே. இது blouse, double side border. So முந்தான ப்ளவுஸ் பார்டர் எல்லாமே உங்களுக்கு பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி க்ரீனில் வந்துடுது. ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து. ஓகேண்ணா. ஸோ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.